பொண்டாட்டி பேச்ச கேட்டிருந்தா இந்நேரத்துக்கு உருப்பிட்டு இருக்கலாமா? நீ என்ன சொல்றது நான் என்ன கேக்குறதுன்னு இருக்க வேண்டியது. அதுக்கப்புறம் இப்படிதான் ஊர் முழுக்க மொத்துப்பட்டு வந்து வீட்டுல கிடக்கணும். எத்தனை நாள் எத்தனை நாள் சொல்லியிருப்பேன், ஒரு நாளாவது காதுல வாங்கியிருப்பீங்க? வீட்டுக்கு அரிசி பருப்பு இல்லைன்னா கூட கையில காசு இல்ல, கையில காசு இல்ல, இல்ல இல்லன்னு எவன் ஒருத்தன் சொல்றானோ அவன் கையில இல்லாமையே போகும்னு அந்த காலத்துல எங்க அம்மா சொல்லிக்கிட்டே இருக்கும். சரியா போச்சு. இல்ல இல்லன்னு சொன்னது இப்ப இல்லாமையே போச்சு. என்னமோ இவருக்கு தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரியும் நமக்கு எதுவுமே தெரியாத மாதிரியும் என்ன நடிப்பு. மொத்தமா ஆப்படிச்சிட்டு போயிட்டாங்களா? இன்னும் இருக்கு, இது மட்டும் இல்ல இன்னும் இருக்கு.
யானை சரிஞ்சா ஓநாய்க்கு கொண்டாட்டமான்ற மாதிரி நான் கொஞ்சம் சாஞ்சிட்டேன்னு என்ன பேச்சு பேசுறான்னு பாரு.
ஊர் உலகத்துல எல்லாம் போய் பார்த்தா புருஷன்மாருங்க சம்பாரிச்சு மனைவி மாருங்க கையில தான் கொடுக்குறாங்க. மனைவியா பார்த்து செலவுக்கு கொடுக்கணும்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டு கிடக்குறாங்க. இங்க ஒரு நாள் ஒரு பொழுது கூட நான் வாங்கின சம்பளம் எவ்வளவுன்னு பார்த்தது கிடையாது. என் புருஷன் இவ்வளவுதான் சம்பாதிக்கிறாருன்னு நான் வெளியே போய் சொல்லிக்கிட்டதும் கிடையாது. இனி அதுக்கும் இல்ல, எல்லா வேலையும் விட்டு விட்டு இப்படி வந்து உக்காந்தாச்சு.
ஏரே வாய வச்சுட்டு கம்மனு, கொஞ்சம் நான் சரிஞ்சிட்டேன்னு நினைக்காத, ஏழுனேன்னு வச்சுக்க, அப்புறம் அம்புட்டு தான் சொல்லிட்டேன்.
முதல்ல இழந்த காசெல்லாம் வரட்டும், அதுக்கப்புறம் பாப்போம். நீங்க எந்திரிக்கிறீங்களா இல்ல எல்லாமே முடங்கி வீட்டோட கிடக்குறீங்களான்னு.
அம்மா கேபிள் காசு.
ஓ, என்னப்பா ஆளை மாத்திட்டாங்கன்னா வேற ஒரு தம்பி தானே எப்பயும் வரும்.
அவர் வேலையை விட்டு நின்றுட்டாருமா, இனிமே நான் தான் வசூலுக்கு வருவேன்.
சரியா, இந்த இரு எடுத்துட்டு வரேன்.
இந்த வீட்டுக்காரங்க நம்பர் இல்லை. அந்த வீட்டு நம்பரு 4/239? அந்த நம்பர் இருக்கு, வாங்கிடலாம்.
என்னங்கப்பா?
ஆ சரிங்கம்மா, நான் நோட் பண்ணிக்கிட்டேன்.
அவன் நொந்து போய் கிடக்குறான், வெந்த புண்ணில வேலை பாய்ச்சற மாதிரி இவ வார்த்தையால குத்தி என்னை கிழிக்கிறான்.
ஐயா, அம்மா, ஐயா, வீட்டில் யாரும் இருக்கீங்களா?
ஏரே வெளியே யாரோ கூப்பிடுறாங்க, என்னன்னு போய் கேளு.
அங்கதானே படுத்திருக்கீங்க, போய் கேட்க வேண்டியதானே?
வந்து கேளுன்னு சொன்னேன்.
சும்மா தானே படுத்து கிடக்குறீங்க. நான் வேலை தானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன், சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அதை கூட போய் கேட்கறதுக்கு வலிக்குது.
காசு கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் உனக்கெல்லாம் இருக்குது.
யாருங்கப்பா, யார் நீங்க?
கேபிள் காசு வாங்க வந்திருக்கேங்கம்மா.
கேபிள் காசா? இந்தா இருங்க. இந்தா உங்களைத்தான்.
என்ன இப்ப யார் வந்திருக்கா?
24 மணி நேரமா டிவியை போட்டுக்கிட்டு ஆன்னு பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருப்பீங்கல்ல. கேபிள்காரன் வந்திருக்கான் காசு கேட்டுக்கிட்டு. டிவி பாக்குறீங்கல்ல, காசை கொடுங்க.
ஏன் இந்த வீட்டுல நாம தான் டிவி பாக்குறேனா, நீங்க எல்லாம் பாக்குறதே இல்லையா?
ஓ, அப்படி ஒரு நினப்பு வச்சுட்டு இருக்கீங்களோ நீங்க?
எப்ப நாங்க டிவியை பார்த்தோம்? என்னைக்காவது ஒரு நாள் டிவியை பார்த்தோம்னா கூட கரண்ட் பில்லு எப்படி வருது, இப்படி வருது, அப்படி வருதுன்னு டிவியை ஆஃப் பண்ணிட்டு போயிருவீங்க. என் பையன் என்னைக்காவது ஒரு நாள் வீட்ல இருந்து டிவியை பார்க்கலான்னு போட்டோன்னே அங்கிருந்து ஆடிக்கிட்டு வந்துருவீங்க. டிவியை உடச்சு வாயில போட்டுருங்க அப்படி இப்படின்னு. அப்படி இருக்கும்போது நீங்க பார்க்கறதுக்கு நாங்க காசு கட்டணுமா? கட்டுங்க.
ஏறு, என்கிட்ட 10 காசு கூட இல்ல, காசு கட்டு, நான் காசு வந்ததுக்கு அப்புறம் தரேன்.
காசு என்ன மரத்திலே காய்ச்சி தொங்குது நீங்க கேட்டோன்னே எடுத்து கொடுக்கறதுக்கு? நானே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன். அதுவும் ராத்திரியும் பகலுமா நீங்க வேலை செய்யாம இருப்பீங்க. நான் பகல் முழுக்க அந்த அடிக்கிற வெயில கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு மொத்தமா உங்ககிட்ட கொடுக்க முடியுமா? நீங்க வேணும்னா உங்களுக்கு நீங்க கொடுத்துக்கங்க, எனக்கு தேவையில்லை.
அடுத்து எடுக்கிறா பாரு, காசு வச்சுக்கிட்டே இல்ல இல்லன்னு.
என்ன இந்த அம்மா காசு கொண்டு வரேன்னு உள்ள போனுச்சு, இன்ன வரைக்கும் ஆளை காணோம். மா மா வீட்டுல இருக்கீங்களா இல்லையாம்மா?
ஐயையே, இவன் வேற.
அம்மா கேபிள் காசுங்க.
இப்போதைக்கு சில்லற இல்ல.
சில்லறை இல்லைன்னா பரவாயில்ல சார், நீங்க காசு கொடுங்க, என்கிட்ட சில்லறை இருக்கு, நான் தரேன்.
இருந்தா கொடுக்க மாட்டேனா? அடுத்த வாரம் வாங்களே, வாங்கிக்கலாம்.
இல்லைங்க, இனி அடுத்த மாசம் தான் வருவேன். ஒரு மாசத்துக்கு ஒரு லைனுக்கு தான் வர முடியும், சும்மா சும்மா வர முடியாது. அதனால இப்பயே காசு கொடுத்துருங்க.
இப்ப தெரியுதா காசு இல்லைன்னா எம்பிட்டு கஷ்டம்னு? எத்தனை நாள் உங்ககிட்ட நான் கெஞ்சி கேட்டிருப்பேன், காசு கொடுங்க காசு கொடுங்கன்னு. 10 ரூபா கண்ணில் காட்டியிருப்ப. இன்னைக்கு அதுக்கெல்லாம் சேர்த்து அனுபவி.
இப்போ கையில வேற காசு இல்ல.
போன்ல இருந்தா கூட பிரச்சனை இல்லை, கூகுள் பே இந்த மாதிரிலாம் இருக்கு, எல்லாத்தையும் மாத்திக்கலாம், கொடுங்க.
இவன் விடவே மாட்டான் போல இருக்கே. என்னத்த சொல்றது, அடுத்த மாசம் சேர்த்து வாங்கிக்கிறீங்களா?
பாருங்க, இப்ப வேற ஓனர் மாறிட்டாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்ட், கொடுத்துதான் ஆகணும். ஒரு 200 ரூபா இல்லையாங்க கேபிள் காசு கட்டுறதுக்கு? டிவி 24 மணி நேரமும் பாக்குறீங்க தானே?
ஏங்க இப்ப எதுக்கு மரியாதை இல்லாம பேசுறீங்க? அதெல்லாம் காசு கொடுப்போம், கொடுக்காம எங்க போறோம்? இங்கதானே இருக்கோம்.
கேபிள் மட்டும் டிவி ஓடலைன்னா என்ன கத்து கத்துறீங்க? அதே மாதிரி தான் ஓடுனதுக்கு காசு தானே கேக்குறோம், கொடுத்துதான் ஆகணும்.
அனுபவி அனுபவி, நல்ல அனுபவி. தம்பி இந்தாங்கப்பா காசு.
பாத்தியா, முதல்ல குடுனத்துக்கு காசு இல்லன்னா இப்ப கொண்டு வந்து குடுக்கறத பத்தியா? நான் திட்டு வாங்கணும்னு வேணும்னு பண்ணிருக்கா.
ரேஷன் கடை வேற பூட்டிடுறாங்களா என்னன்னு வேற தெரியலையே. கொஞ்சம் சீக்கிரமாக போனோம்னா பரவாயில்ல. கூட்டமாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? என்னாச்சு, வண்டி நின்றுச்சு? பெட்ரோல் எதுவும் இல்லையா? ஐயோ என்ன இதுன்னு வேற தெரியலையே, ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதே வண்டி. ஐயோ ரேஷன் கடை வேற பூட்டிடுவாங்க.
என்ன இந்த இடத்துல காவியா நிக்கிறான்? சரி, அந்த அண்ணங்கிட்ட போய் சொல்லுவோம்.
ராசானே ராசானே. என்ன மாறா சாப்பிட போறேன்ட்டு வந்துட்டேன். அண்ணே ஒரு முக்கியமான விஷயம்னே. முக்கியமான விஷயமா? என்ன விஷயம்? வெளியே அவங்க நிக்கிறாங்க. வெளியே வா. யாரு? காவியா. ஏய் என்னப்பா சொல்ற, காவியாவா? ஆமாண்ணே உண்மைதான். என்னைய பார்க்க வந்திருக்காளா? ஆஹா, உங்களை பார்க்க வரல, வண்டி ஸ்டாப் ஆகி அந்த நம்ம எதிர்த்தாப்புல நின்றுட்டு இருக்காங்க ரோடு கிட்ட. வண்டிக்கு எதுவும் பிரச்சனைனா நீயே ஏதாவது பார்த்து ஹெல்ப் பண்ணிருக்கலாம்ல. எப்படிண்ணே நான் ஹெல்ப் பண்ணா சரியா வருமா? அதான் உங்ககிட்ட சொல்லி நீங்களா போய் ஹெல்ப் பண்ணுங்க, அப்பதானே கொஞ்சமாவது பேச முடியும். இல்லப்பா, காவ்யாவுக்கு நான் போய் ஹெல்ப் பண்ணா செட் ஆகாது. அது அவளோட நிம்மதியை கெடுக்கிற மாதிரி இருக்கும். நீயே கொஞ்சம் போய் ஹெல்ப் பண்ணு. என்னன்னே புரியாம பேசிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி டைம்ல போய் ஹெல்ப் பண்ணும்போது அவங்க மனசுல நீங்க இடம் பிடிக்க முடியும். அதுக்கப்புறம் பழைய நினைவுகள்லாம் வந்து அவங்க உங்க கூட சேர்ந்துருவாங்கல்ல. பழைய நினைவுகள் அது ஞாபகத்துக்கே வராம இருந்தா பரவாயில்ல நான் நினைக்கிறேன். இதுல நீ வேற பழைய நினைவுகள் வந்தோடனையும் சேர்றதா, அது நிச்சயமா பிரியறதுக்கு தான் வழிவகுக்கும். என்னண்ணே இப்படி சொல்றீங்க? அட நான் சொல்றது உனக்கு புரியலையா? நல்ல நினைவுகள் வந்தா பரவாயில்ல, எங்க வீட்டுல நடந்தது அது இதுன்னு ஞாபகம் வந்துச்சுன்னா அப்புறம் என்ன நடக்கும்? இப்படியே பேசிட்டே இருந்தீங்கன்னா அவங்க பாட்டுக்கு போயிருவாங்க. போங்கண்ணே அப்படின்ற. ஆமான்ற, போங்க முதல்ல.
ஷோ, பெட்ரோலும் இருக்கு, அப்புறம் என்னதான் ஆச்சு?
என்ன இந்த இடத்துல காவியா நிக்கிறான்?
எதுக்கு வண்டி எடுக்க மாட்டேங்குதுன்னே தெரியலையே.
சரி அந்த அண்ணங்கிட்ட போய் சொல்லுவோம். ஐயோ பயமா இருக்கு. ஆனா காவியாவை பார்க்கணும்னு போது நினைக்கும் போதே சந்தோஷமா இருக்கு. காவியா, காவியா, நல்லா இருக்கியா காவியா?
இத்தனை நாள் வரைக்கும் நல்லா தான் இருந்தேன்.
அம்மா அத்தை நல்லா இருக்காங்களா?
முதல்ல வண்டியில இருந்து கையெடு.
உனக்கு என் மேல வருத்தம் இருக்குன்னு தெரியும். நான் எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனா இப்போ நான் மொத மாதிரி இல்லை காவியா. வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டேன். கை நிறைய இல்லைனாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சம்பாதிக்கவும் ஆரம்பிச்சிட்டேன் காவியா.
நீ சம்பாரி, என்ன வேணாலும் பண்ணு, அது எனக்கு தேவையே கிடையாது.
மன்னிப்புன்றதே இல்லையா எனக்கு?
உன்னால பட்டதும் போதும், இதுக்கப்புறம் படுறதுக்கு என் மனசுலயும் என் உடம்புலையும் தெம்பும் இல்லை, ஒன்றும் இல்லை. உங்ககிட்ட அடி உத வாங்கணும், உங்க அம்மா கிட்ட பேச்சு வாங்கணும், ஏச்சு வாங்கணும்னு எனக்கு எந்த தலையெழுத்தும் கிடையாது. குடிசை வீட்டில் இருந்தாலும் நான் எங்கள் அம்மா கூட சந்தோஷமா இருந்தேன். உன் வாழ்க்கையிலையும் நான் என்னைக்கு வந்தனோ அன்னைக்கு பிடிச்சது எனக்கு எல்லாமே. தயவு செஞ்சு என்னை ஆளை விட்டுரு சாமி.
சரி காவியா, நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ வண்டி ரிப்பேர் ஆகி நிற்கிதுதா, உனக்கு உதவி செஞ்சுட்டு போலான்னு தான் வந்தேன்.
நீ எனக்கு உதவியா செய்வ, உபத்திரம் தான் செய்வ. நான் எங்க அம்மாவுக்கு நல்ல பொண்ணா இருக்கணும்னு நினைக்கிறேன். மறுபடியும் நீ என் வாழ்க்கையில வரவே வராத. தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பிரு.
காவியா
தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பிரு. நீ கிளம்ப வேண்டாம், நானே கிளம்பிக்கிறேன்.
போ நீ போ, போனி போ, தனியாக தவிக்கின்றேன், துணை வேண்டாம் அன்பே போ, பிணமாக நடக்கின்றேன், உயிர் வேண்டாம் தூரம் போ, நீ தொட்ட இடமெல்லாம் எரிகிறது அன்பே போ, நான் போகும் நிமிடங்கள் உனதாகும் அன்பே போ, இது வேண்டாம் அன்பே போ, நிஜம் தேடும் பெண்ணே போ, உயிரோடு விளையாட விதி செய்தாய் அன்பே போ. ஓ ஓ.
ஐயோ அம்மா! ஆ!
ஏய், உண்மையை சொல்ல போறியா இல்ல இப்படியே அடி வாங்கி உத வாங்கி மிதி வாங்க போறியா?
எவ்வளவுதான் அடிச்சாலும் எனக்கு எங்க இருக்குன்னு தெரியாது. நானும் அவங்கள மாதிரியே அவகிட்ட ஏமாந்து இருக்கேன். என் பணமும் போச்சு.
ஏய், என்ன சொல்ற?
ஜான்சி, இதுக்கு மேலேயே அடிச்சு ஒன்னாக போறதா ஜான்சி?
என்ன சார் சொல்றீங்க?
நீங்களும் அடிச்சும் பார்த்துட்டீங்க, மிதிச்சும் பார்த்துட்டீங்க. ஆனா வாயில இருந்து வார்த்தையே வரமாட்டேங்குது. எப்ப பார்த்தாலும் எனக்கு தெரியாது, நானும் காசு ஏமாந்துட்டேன் காசு ஏமாந்துட்டேன்னு சொல்லுது இந்த லேடி. அப்புறம் என்ன பண்றது?
அப்ப என்ன சார் சொல்றீங்க? இவங்களை வெளியே விட்டுறலான்னு சொல்றீங்களா?
இல்லம்மா, நான் அப்படி சொல்ல வரல.
சார், இந்த மாதிரி எத்தனை ஆளுங்களை நம்ம வாழ்க்கையில பார்த்துருக்கோம். இதுங்கெல்லாம் இல்லை இல்லைன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு தான் வெளியே போனதுக்கு அப்புறம் எல்லாரும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு ஒரே கும்மாளம் அடிப்பாங்க. அதனால இவங்களை என்கிட்ட விடுங்க. 4 சாத்து 4 நாளைக்கு சாத்துனேன்னு வச்சுக்கோங்க, 5வது நாள் உண்மை எப்படி வெளியே வருதுன்னு பாருங்க.
ஏமா இப்படி அடி உத வாங்குறதுக்கு அந்த லேடி எங்க இருக்குன்னு சொல்லலாம்ல நீ?
எனக்கு தெரியாது சார், சத்தியமா எனக்கு தெரியாது சார்.
உயிர் தோழி உயிர் தோழின்றீங்க, தோழி இருக்கடா உனக்கு தெரியாதா?
உயிர் தோழின்னு தான் நான் நினைச்சேன். ஆனா உயிர் எடுக்கிற தோழியாக வருவான்னு நானே நினைச்சு பார்க்கலையே.
உனக்கெல்லாம் பாவம் புண்ணியமே பார்க்க கூடாது. கொஞ்சம் அசந்தா எனக்கே வேட்டு வைக்கலாம்னு நினைச்சேன். உன்னைய சும்மா விட மாட்டேன்.
நான் மற்ற ஸ்டேஷனுக்குலாம் இதை பத்தி ரிப்போர்ட் சென்ட் பண்ண சொன்னேனே, மெயில் பண்ணிட்டீங்களா?
ஆ, அதெல்லாம் பண்ணிட்டேன் சார்.
நம்ம டிஸ்ட்ரிக்ட் மட்டும் இல்லாம அதர் டிஸ்ட்ரிக்ட்லயும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ எல்லா டிஸ்ட்ரிக்டும் அனுப்பிட்டீங்கல்ல?
ஆ, எல்லாத்துக்கும் அனுப்பியாச்சு சார்.
ஸோ இப்போ அதர் ஸ்டேட்டுக்குமே சென்ட் பண்றது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்க ஏமாந்துனதை விட வெளியிடங்கள்ல போய் ஏமாத்துனா எப்படி கண்டுபிடிச்சிடலாம்.
ஓகே சார், அதுக்கு முன்னாடி இந்த லேடியை வந்துட்டு நம்ம நியூஸில் காட்டுவோம் சார்.
நியூஸ்லையா? ஏன் மேடம் நியூஸில் காட்டுறேன்னு சொல்றீங்க? கொஞ்சம் பவுடரு ரோஸ் பவுடரில் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா முகத்துக்கு அப்பிக்கிட்டு நிற்பேன். இல்லைன்னா ரொம்ப அசிங்கமாக இருக்கும்.
நீ பண்ணுன வேலைக்கு உனக்கு ரோஸ் பவுடர் வேணுமா? Rose powder.